புது பொண்ணு நம்ம வீட்டுக்கு கிடைச்சிருக்காங்க. நாங்களே வானானா கூட அந்த பொண்ணு இல்ல, இந்த வீடு தான் எனக்கு வேணும். 3, 2, 1. மழையில எல்லாம் நனையுதுப்பா துணிங்கெல்லாம். ஆடு போகுது, ஆடு பிடிக்கல. விடு, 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 விடு. அம்மா, என்ன பண்ணுக்கிறீங்கம்மா?
மீன் குழம்பு ரெடி ஆகினுக்குது.
மீன் குழம்பா?
ஆ, யாருக்கு?
இல்லை உங்களுக்கு ஆ
நம்மளுக்கா? அது எப்படி சொல்லிக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் அது மீன் குழம்பு வைக்கிறோம். நம்ம வீட்டில் இன்னைக்கு நான் தான் செய்ய போகிறேன் மீன் குழம்பு. லலிதா செய்யல. இன்னைக்கு மீன் குழம்பு நம்ம வீட்டில் செய்யறது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமல் லலிதா சொல்லணும். லலிதா செய்யல, இன்னைக்கு நான் தான் செய்கிறேன்.
என்ன மீன்மா வாங்கியிருக்கீங்க?
அது பேரே தெரியலம்மா, மீன் பேரு
எடுத்து காட்டுங்க மீனை. சங்கரா மீன். எல்லாம் குட்டி குட்டி மீனுங்க வித்துட்டு வந்துட்டாங்க.
பெருசா இல்லைம்மா. கமல் கேட்குறேன் மீனுன்ட்டு, அதனால தான் வாங்கினேன் நான்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஒன்றும்
மா, என்னம்மா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
என்ன நைனா, இதோ ரெடி ஆயிடுச்சு நைனா. இதோ கிரேவி ஆயிடுச்சு பாருங்க.
ஆ, சூப்பரா கிரேவி ஆயிடுச்சா?
ஆமா, இப்போ புளி தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான்.
ஆ, என்னம்மா குண்டா சின்னதா இருக்குது?
மீன் கம்மி, அதனால குண்டான் சின்னது, கரிசலுக்கு கம்மி.
கரசல கம்மியா?
ஆமா
ஏன்னா லலிதா இருந்தா பெரிய குண்டால கரைச்சிருப்பா.
ஆமா, அது மீன் நிறைய, 1 கிலோ 1.5 கிலோ, இது அரை கிலோ.
ஆ, அரை கிலோ.
அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு. இதோ ஊற்ற போறேன் நைனா.
ஊத்து ஊத்து.
அரை கிலோவுக்கு இது குழம்பு நிறையா தான் நைனா.
ஆ, அது சுண்ட சுண்ட கம்மியாயிடும்.
ஆமா, இருந்தாலும் டேஸ்டா இருக்கும். அது சுண்டிடுச்சுன்னா சரியா போயிடும்ல.
ஆமா.
அதனால கொஞ்சம் தாசை மீன் குழம்புனா ஒரு புடி தாசையா சாப்பிடுவோம்.
மா, மீன் போட்டியா?
என்ன நைனா, இதோ போட போறேன். அதை பாரு எப்படி சுண்டிடுச்சு பாரு குழம்பு.
ஆ, சூப்பரா சுண்டி இருக்குதே.
ம், மீன் போட போறேன்.
ஆ, இப்போ உன் கை பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், இருங்க.
மீன் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு நைனா.
போட்டுருமா கொத்தமல்லி போட்டுருமா.
கொத்தமல்லி போட்டுடுறேன்.
இன்னைக்கு அம்மா கை பக்கத்துல சங்கரா மீன் குழம்பு.
லலிதா வந்தப்பத்துந்து நான் வைக்கிறது இல்லை, லலிதா தான் எல்லாமே. இன்னைக்கு கமல் என்னை வெய்யுமான்னு சொன்னான், அதனால தான் நான் செய்துட்டேன்.
உயிர்ந்தினேன் அம்மா,
ஏய் அவ அப்படி சொல்ல மாட்டா. என்னது நானா?
உயிர்ந்தினேன் அம்மா.
என்னதுண்ணா? ஏய் அவ அப்படி சொல்ல மாட்டா. அம்மா நானு கீழே உந்தேனம்மா அப்படி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இதை ஷேர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து அம்மா வந்து ஒரு கலாமுல்லா மீன் குழம்பு வச்சுட்டாங்க செம்மையா. இன்னும் சாப்பிடல, ஆனா வாசனையும் சூப்பரா இருந்துச்சு, அது டேஸ்டே நல்லா இருக்குது.
ஆமா, அம்மா சமையல் தான் இன்னைக்கு. அதோட
இன்னைக்கு என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவாணி பாப்பா என்னென்ன பண்ண போறா, அவங்க அப்பா என்ன பண்றா, என்ன என்ன பண்றா, வீட்டுல என்னென்ன பேசுறா அப்படின்றதா. இது வந்து சும்மா கொஞ்சமா போடுவோம். இது ஃபுல் வீடியோ வந்து இன்னும் நாளைக்கு தான் போடுவோம். அவ வீட்டுல என்னென்ன வேலை செய்யறா எங்களை அண்ணா நானா. சரி நானா, என்ன அமைதியா இருட்டான்.
இரு, அவ என்ன சொல்றான்னா, இது எனக்கு புது ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. அது இப்படி வா, இப்படி வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வந்து நில்லு, இங்க வந்து நில்லு.
ஐயோ ஹார்ட் ஹார்ட் காட்டுறா. சரி, இந்த Dress பாப்பாக்கு யார் எடுத்து குத்தா? இந்த Dress பாப்பாக்கு யார் எடுத்து குத்தா? எந்த அத்தை? ஐயோ அண்ணா சொல்றா, குணா மாமா அத்தி எடுத்து குத்தாங்களாம்.
ஆமா, இன்னைக்கு வந்து அவங்க பையனுக்கு வந்து பர்த்டே. அதனால வந்து நீங்க எல்லாரும் பர்த்டே எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
அண்ணனோட பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே. ஐயோ இரு இரு, பாரு நானா. ஐயோ
ஹாப்பி பர்த்டே அண்ணா.
இன்னொரு வாட்டி சொல்லுமா.
அப்புறம் அவன் பேர் வந்து சக்திவேல்.
இரு நானா.
அவன் பேர் வந்து சக்திவேல். நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. இவனுக்கு தான் பர்த்டே, மறக்காம எல்லாரும் விஷ் பண்ணுறேங்க. அந்த பர்த்டே வீடியோ வந்து நாளைக்கு வரும், நீங்கள் மறக்காம பாருங்க. நாங்களும் போவோம். நான் முடிஞ்சால் நான் போவேன், அப்படி இல்லைன்னா வந்து லலிதா, அம்மா, சிவானி எல்லாரும் போவாங்க. அந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, அண்ணா வந்தாங்களாம், அந்த பொம்மை எடுத்துன்னு போனாங்களாம். சரி, எங்கம்மா உயிர்ந்தேனம்மா, எங்க உயிர்ந்தேனம்மா?
சரி நீ ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லு, ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லு, எப்படி சொல்லுவ?
இங்க பாருங்க, எப்படி அடிப்பட, எப்படி அடி பண்ண மாட்டோம் பாருங்க.
என்னம்மா
எங்க உயிர்ந்தேனம்மா, எங்க உயிர்ந்தேனம்மா,
வெறுப்பேத்த கூடாது ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு, வெறுப்பேத்தனா பிடிக்காது.
எங்க உயிர்ந்தேனம்மா? நான் கூட உயிர்ந்தேனம்மா, நான் கூட உயிர்ந்தேனம்மா. நடக்கும் போதெல்லாம் தபுக்கு தபுக்குன்னு உயிர்ந்தேனம்மா. எப்படி அப்படிதான் விழுந்தேன். நடக்கும் போது ஸ்டிக்கு வழுக்கி தமா தமான்னு விழுந்தேன் நம்ம.
சரி நானா அப்பாவுக்கு லிப்டிக் வைக்கலாமா? ஆ ஏய்.
ஏய் கம்முனு இருங்க. நீங்க.
கம்மு இந்த ஸ்ரீவாணி உன்னை என்னென்ன பண்றாளோ அதெல்லாம் இன்னைக்கு லைவா போடுறோம்.
ஏ அவ பயங்கரமா பண்ண.
நானா அம்மா உண்மையாலுமே லிப்டிக் எத்தனை வைக்கலாமா அப்பாவுக்கு? ஆ எத்தனை வரேன் இரு.
ஏய் லலிதா கம்முனு லலிதா, வெறுப்பேத்திருக்குது.
என்ன கம்மு லலிதா?
உசுருவாடி கம்முரி குழந்தையா. ஏய் லலிதா,
ஒரே ஒரு டான்ஸு சீக்கிரம் எடுத்துட்டு வாடின்றா.
ஆ எடுத்துட்டு வரேன்.
நானா ஒரே ஒரு டான்ஸு. தின் தக் தக் தின்னுக்கு தக்கு தின்னுக்கு. ஆ ஆ சரி சரி. வா நானா பம்பரக்கட்டை ஆத்தா வச்சுக்கப்பட்டாசை. லலிதா எத்தனாண்டியா?
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? நான் அப்பாவுக்கு மை வச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் my வைக்காட்டு.
சின்ன விரல்ல சின்ன பொட்டு.
தினமும் இப்படி தாங்க பண்ணுவா. நீ வேணா பாருங்க, எவ்வளோ அழகாக வைப்பா பாருங்க.
ஆ வை, நல்லா வை, நல்லா வை. ஆ ஆ நல்லா காட்டு காட்டு. நெத்தில நெத்தில. ஆ போதும்.
திஷ்டி பொட்டு
இரு இரு, இங்க கட்டு, கை கட்டு, கை கட்டு. நல்லா துவச்சிரு, கை ஃபுல்லாகுது பாரு, கை ஃபுல்லாகுது பாரு.
ஏங்க தினமும் இப்படி தாங்க பண்ணுமா. பொட்டு எப்படிமா இருக்குது?
ஆ துவச்சிரு.
சூப்பராக இருக்குது நைனா.
சூப்பராக இருக்குது. நேற்று பண்ணா பாரு கோலம், அது மாதிரி பண்ணா அவ்வளோதான் போலக்குது.
அதுல பண்ண பாரு.
அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள்.
அந்த பவுட்ரு பவுட்ரு இது அம்மா கையில கொட்டிக்கிறேன். இரு அம்மா கையில கொட்டிக்கிறேன். நீ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடுவல்ல. ம் இந்தா. ம் கண்ணை மூடிக்கோ. இரு, இதில் ஒண்டி நான் வச்சு விட்டு வரேன். ஏன்னா அதில் அவளுக்கு வைக்க தெரியாதுல்ல. ரெண்டு கையில தேய்ச்சின்னு பண்ணு.
அவ துணி காப்பர்.
ஆ லிப்டிக் வைக்கிறியா? ம் இரு இரு.
வாய் தொடி.
வாய் வாய் தொடி, இங்கே தொடி, இங்கே வாய் இங்கே. நான் ஒரு தடவை வைக்கிட்டா? நல்லா காட்டு, நல்லா காட்டு. இது அப்படியே கை பிடிச்சிக்க இரு.
இப்போ அசிஸ்டண்ட்டு கூப்பிட்றாங்களா?
ஐலைனர்
ஆ ஓகே. எங்கள் ஐலண்டுக்கு எடுத்துகிட்டு போயின்னு தலைக்க
இந்த இந்த கண்ணை காட்டு.
யார் பண்ணுறது? அசிஸ்டண்ட்டா?
ஆ ஆ ஆ ஓகே, முடிஞ்சு போயிடுச்சு.
இப்போ தலை வரணும்.
தலை இங்கே அப்படியே நிறைய இருக்குது முடிய. தலைவாரி.
என்னப்பா முடிஞ்சிச்சு, அவ்வளோதானா?
முஞ்சிச்சா? இதுக்கு மேலதான் ஸ்ரீவாணி ட்ரைனிங்கே இருக்குது. என்ன நானா எடுக்கலாமா? இந்த நானா வா நானா.
என்ன தெரியுது?
அதுவா? வெயிட் பண்ணி பாரு.
ஐயோ ஏ வலிக்குதுடி.
பாரு.
நைனா, எனக்கு பொண்ணு குறைய போயிடுச்சு நைனா.
ஆ. எப்படி இருக்க? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கு.
ஏய் சிவானி,
ஏய், பூ வச்சிடலாம். இந்த இந்த இரு கம்முனு.
நீ பாத்துடி.
சரிடி.
ஐயோ, ரொம்ப ஆட்டாதடா.
என்ன ஏய் என்னடி இது? ஒரு இதில் பண்ண நனவா எடுத்துன்னு வந்துக்கிற.
இரு, ஸ்ரீவாணி பண்றதெல்லாம் நான் இப்ப பண்ணுகிறேன்.
ஸ்ரீவாணி பண்ற மாதிரி.
இது வைக்கிட்டா? வேணாம் வேணாண்ணா.
என்னவா சிரிச்சுன்னுக்குற?
வைக்கிட்டா? வைக்கிட்டா?
ஏய் அம்மா சிரிச்சுன்னுக்குறாங்க, வயிறெல்லாம் ஆண்டுக்குது.
கண்ணை மூடு.
கண்ணு உள்ள போயிடுச்சு.
கண்ணுலலாம் போவாது.
கண்ணு உள்ள போயிடுச்சு.
கண்ணுலலாம் போவாது, அது அப்படிதான் வரும்.
கண்ணு உள்ள போயிடுச்சு.
கண்ணுல போவாதுப்பா.
ஏ கண்ணு உள்ள போயிடுச்சு.
நல்லா இருக்குதா? கண்ணுலலாம் போவாது.
கண்ணு கலங்குற மாதிரி இருக்குது.
ஐயோ, நீ ஆகட்டும் வின்டர் தான். இங்க பேர் என்ன முன்ன என்ன எடுத்து வச்சுக்கிறா பாரு, இங்க பேர்.
நானா இங்க பாருங்க, இதெல்லாம் யாருக்காக பண்ணியிருக்கேன்னா என் பொண்ணுக்காக தான் பண்ணியிருக்கேன். நானா நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஏந்துக்கோ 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 ஏந்துக்கோ. நானா நல்லா இருக்கா? ஐயோ நான் அப்பா முத்தம் கொடுக்குறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைக்கு வந்து ஃபுல் மேக்கப் பண்ணி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கம்பல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா கம்பலும் வந்து புதுசாக போட்டிருக்கோம் அழகா. இதை பாருங்க, நல்லா இருக்கா பாருங்க. ஏன்னா ஸ்ரீவாணி பண்ணுற அமக்கலம் இதுதாங்க. வீட்டில் அவளுக்கு ட்ரெஸ் பண்ணனா அவங்க அப்பாவுக்கும் பண்ணணும், இல்லைன்னா அவன் ஒத்துக்கவே மாட்டான். நெத்தி சுட்டி வச்சிருக்கான் அப்பா. சரி, பூ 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 கிளிப் வச்சிருக்கான்.
ஏய் அழகிய லைலா done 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 done, அவ இவளது ஸ்டைலா Done done, அடடா பூவின் மாநாடா.
done done done. அட இவளது ஸ்டைலா டன் டன் டன். அடடா பூவின் மாநாட ஓ ஓ ஓ, அழகுக்கு இவன் தான் என்னடா ஓ அந்த புறத்து மக. ஏய் ஏய் பூ.
ஏய், ஏய் உன் நெத்தி மேல கொஞ்சம், மேல கொஞ்சம் ஒதுக்கு, சும்மா மேல கொஞ்சம்.
ஏய், அப்படி இல்ல. ஏய், அப்படி இல்ல, அந்த பாட்டை வந்து போச்சு. ஊ நெத்தியில சுருண்ட முடி மேல கொஞ்சம் ஒதுக்கு, நீ மேல கொஞ்சம் ஒதுக்கு, நீ அரைச்ச சந்தனம்.
ஏ அம்மாக்கு சிரிச்சுன்னு
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இப்போ வந்து குழந்தைக்கு வளையல் போட்டுடலாம். இந்தாண்ணா. பூமழை தூவி வசந்தங்கள் பாட. போல வளையல், வேற வளையல் போடலாம். போடு. அங்க காங்க சொல்லிட்டு போடு. பாய். பூமழை தூவி வசந்தங்கள் பாட ஊர்வலம் நடக்கின்றது. இல்லதான் பொங்கிடும் தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிவக்கின்றது.
அங்க கடைக்கு வந்து பாத்துக்கிறாங்க.
மாமா ஏன் வெக்கப்படுறாருன்னா, அம்மா ஒருத்தவங்க கடைக்கு வந்திருக்காங்க, அதனால அம்மாக்கெல்லாம்
என்னக்கா எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணா?
ஹாய் பாய்.
இந்த கையில வளையல்.
நல்லா இருக்குண்ணா? அப்போ என்ன பாக்குற? எப்படி இருக்கு? நல்லா இருக்காக்கா?
சரி நானா நானா இங்க பாரு, வளையல் புது வளையல வச்சு கொண்டையில நான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா பாடு. அப்புறம் நீ அந்த இந்தி
அதுக்கப்புறம் என்னது? அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரி நிக்கணும். இரு இரு, எந்திரிக்கு நிக்கணும்.
ஐயோ உயிந்திர போது கஷ்டப்பட்டு அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டைகள் செஞ்சிடணும்.
அந்த ரம்மங்கள் ஊர்வசியம் மாமனுக்கு தந்துகள். ஏய், நீ ஆம்பளை ட்ரெஸ் போட்டு தானே
வச்சுக்கலாம் இரு, அங்க பாரு. நான் காத்தாகி மூச்சாகி மாமனை தழுவி பூசிக்கணும் புது வளையல வச்சு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நானா அப்பாவுக்கு நல்லா இருக்குதா நானா?
ஒண்ணு.
இங்க ஒரு ஜோடி போட்டு விட்டுடலாமா நானா?
ஆஹா, வேணாம்.
வேணாம் வேணாண்ணா.
கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், உன் கனவுல நீ கன்னத்தில தாரு.
நீ முத்தம் கொடு, நீ முத்தம் கொடு.
இந்த ஏரியாவில் யாரும் இல்ல.
முத்தம். நீ அசத்திரிய ஹிந்தி பாட்டம் ஹீரோயினி ஆட்டம். ஏய் பாட்டு வரப்ப கம்முன்னு இருக்கணும். நான் தான் இப்ப ஆம்பளை இல்ல, நானும் ஸ்ரீவாணி ஆம்பளை, இது சின்ன ஆம்பளை, நான் பெரிய ஆம்பளை.
சரி, நான் உன்னை கட்டி வச்சுக்கிட்டுமா?
வா, இந்தா புடிச்சிக்கோ, புடிச்சிக்கோ வா.
ஏய், என் கை வச்சு இப்படி பண்ணுவாங்களே, அது மாதிரி பண்ண ரெண்டு கை வச்சுன்னு. ஆ ஹாய் ஹாய், போடி அப்படி பக்கம். ஏய், நல்லா இருக்கியா? உன் பேர் என்ன? இரு, இரு, பேர் சொல்றா. ஏய், உன் பேர் இரு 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 இரு.
நீ மேல மேல உந்த எப்படி சொல்லுவ?
உன் பேர் என்ன? ஸ்ரீ பாப்பாவா? என் பேர் என்ன தெரியுமா?
டயானா.
டயானா. ஹாய். ஹாய்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
அப்படியே மறக்காம இவளுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. இவ எப்படி இருக்கா, இவ ஹேர் ஸ்டைல் எப்படி
கை தொடாதடி, எங்கெங்க தொடுற கைய? வெக்கமா இல்ல? வீட்டுல சொல்லி கொடுக்கல எனக்கு.
அழகா ரெடி.
இங்க பாரு. இந்த சந்தோஷத்துக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறது. எங்க வந்து
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாக்கு வந்து இந்த மேக்கப் எப்படி ஏய் போடி.
மாமா இல்ல, அக்கா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு இந்த வீடியோ இந்த சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு இந்த மேக்கப் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஏய்.
மறக்காம இது யாருன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு குட்டி லைக் போட்டுருங்க.
ஏய், கை வைக்காதடி அங்கெல்லாம்.
ஐயோ, இது சந்தோஷம் சாக்குல ஆச்சுன்னா இது.
போடு போடு.
ஏய்.
போ, போ, அம்மா கூட போ, அம்மா கூட போ.
சரியான மழைங்க நம்ம ஊர்ல.
செம்ம மழையா நம்ம ஊர்ல.
துணி அந்த சைட்ல காஞ்சின்னு இருக்கு, எடுக்கணும். அப்படியே வெளியே போலாம் வாங்க.
முன்னாடி எடுத்துக்கிற.
மழையில எல்லாம் நனையுதுப்பா துணிங்கெல்லாம் உள்ள இருக்க வருது மழை. சரியா ஆடு போது, ஆடு பிடிக்கல. விடு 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 புடி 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 ஓடு ஓடு ஓடு. புடி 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 இவளியா புடி இவளியா புடி. சரியான மழைங்க கொஞ்ச நேரத்துல. அப்பா சூப்பர் மழை பெஞ்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்கோலா அப்புறம் கோவில மோல்டிங் போட்டிருக்காங்க. ஏன் பார்த்தீங்கன்னா மழையில வந்து தண்ணி ஊற இல்லைங்களா, அதனால இந்த பர்கோலாக்கு அப்புறம் கோயிலுக்கு மோல்டிங் போட்டுக்கிறாங்க. ஸ்ட்ராங்காக இருக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா வந்து அந்த தண்ணி ஊற ஊற ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டீவனுக்கு குளிர்து உள்ள போயிடலாமா? நின்றுச்சுங்க. ஸ்டீவன் எப்படி கோவப்படுவா? ஸ்டீவன் எப்படி கோவப்படுவா? ஏய் ஏன் மழை நின்ன? சீக்கிரமா வா. வருதான், அப்புறமா வருதான். உள்ள போகலாமா? Okay baby. ஆ சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து பண்ண அமக்கலத்தை பார்த்தீங்க. அதுக்குள்ளே வந்து மழை வந்துடுச்சு. மழையாக வந்ததுனால கொஞ்ச நேரம் போய் மழையில் விளையாண்டுட்டு அவள் தூங்கிட்டா. எங்களுக்கு பசி எடுத்துக்கிச்சு, அதனால சாப்பிட்லான்னு சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். இந்த மழைக்கு வந்து சுட சுட சாப்பாடு இருக்குது. அது மட்டும் இல்லை, சுட சுட மீன் குழம்பும் இருக்குது.
சுட சுட சாப்பாடு, சுட சுட மீன் குழம்பு. சரி, சாப்பிடலாம் வாங்க.
லிப்ஸ்டிக் எல்லாம் அங்கே இருக்கும்.
ஏன்?
நல்லா இருக்குது ரெட்டிஷா.
ரெட்டிஷா இருக்குதா?
ம்.
நீ ரெட்டிஷா இருக்கிறதுக்கு இது பண்ணல. ஸ்ரீவாணி வந்து உன்னை முகம்லாம் கழுவ
ஏன் மேக்கப்பு கழிச்சாலே வந்து நானா போதும் நானா மூஞ்ச கழுவிட்டான்னு கேட்டால் no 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 அப்படின்ட்டா.
தூங்கிட்டு இருக்கா.
ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவளும் வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பா. அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு, என்ன சாப்பிட்டீங்க, மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூடாக இருக்குதா?
மேக்கப் நல்லா இருக்குது, எடுத்து வச்சுக்கோங்க.
மழையில் நீ மட்டும் நனைஞ்சிட்ட.
யார் பெயிண்ட் அடிச்சு விட்டது?
My daughter. வந்துட்டேனம்மா.
உந்துட்டே நம்ம பல் டாக்டரா மாட்டு டாக்டரா?
அவ்வளோ அவள் எல்லா டாக்டரும் டாக்டர் டாக்டர்.
அவ எல்லாம்
அது நாளைக்கு வரும் உங்களுக்கு அது வீடியோ, நீங்கள் பாருங்கள்.
இனிமேல் வந்து எது வீடியோ எடுத்தாலும் ஸ்ரீவாணி ஃபஸ்ட்டு என்ன ரகலை பண்ணுறான்னு அதை போட்டு தான் அதுக்கப்புறம் வந்து வீடியோவே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து புதுசாக ஒன்று கொஞ்சம் கீழே எதுனா விழக்கூடாது, கை அடிபட்டுச்சுன்னு அழுவக்கூடாது.
ஏ அப்படி இல்லை, தத்தர் தத்தர்.
டாக்டர் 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 அம்மா கடி குடிச்சு டாக்டர் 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 ப்ளீஸ்.
ஏ சொல்லாத சொல்லாத, சீக்ரெட் போயிடும். நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவீங்க, ஹாப்பியாகவும் இருக்கும். ஏன்னா வந்து குட்டி சனம் வந்து அப்போ தான் வந்து அதோட இதே தெரியும். செம்மையாக பண்ணுறாங்க உண்மையிலேயே, சூப்பராக இருக்குது.
எங்களுக்கே இவ எங்கேருந்து தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டா தெரியல, அழகாக. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து அம்மா மீன் குழம்பு வச்சாங்க. அது மட்டும் இல்லை, மழை பெஞ்சது, மழையிலையும் நனைஞ்சு விளாட்னோம். அப்புறம் மாமாவுக்கு வேற வந்து
அப்புறம் எனக்கு டயானா, அவ இல்லைன்னா அந்த பேர் தான் சொல்கிறா, அதனால தான் நானும் அந்த பேர்.
மாமா வந்து ஸ்ரீவாணி வந்து மாமா வந்து ஸ்ரீவாணி பாப்பா டயானாக்காவா ஆக்கிட்டா. அது மட்டும் இல்லை, மழையில் வந்து செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். மறக்காம வந்து இந்த மழை டைமில் மீன் குழம்பு யார் யாருக்கு பிடிக்கும்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் வந்து எனக்கு இந்த மேக்கப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க.
அப்புறம் இந்த டயானா பொண்ணு எப்படி இருக்குன்னு ஒரு லைக் போடுங்க.
ஏய் இருடி.
ஏ புடிடி. Okay, bye.
பாய்.